beginning of the beginnings துவக்கத்திற்கு முன்னாடி இருந்து இப்ப வரைக்கும் நீங்க டைம் லைனை பாத்தீங்கன்னா which is the best time in the timeline இந்த கால அட்டவணையிலே சிறப்பான காலம் எதுன்னு சொல்வீங்கனா நான் சொல்வேன் ஆவியில பார்த்து நம்ம வாழ்ற காலம் தான சொல்வேன் இத போல பெஸ்ட் டைமை நீங்க சரித்திரத்திலே பார்த்திருக்க முடியாது ஹிஸ்டரியிலே பார்க்க முடியாத எல்லாரும் ஏங்கின ஒரு கால கட்டத்துல நம்மை வாழ வைத்திருக்கிறார் ஆண்டவருடைய கிருபை ஒருத்தர் மேலே இருந்துச்சுன்னா அவங்கனால செய்ய முடியாததை அந்த கிருபை அவர்களுக்காக செய்யும் ஆண்டு சொன்னார் என் கிருபை உனக்கு போதும் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும் ஒரு காரியம் முடியல அப்படின்னா ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறார் பவுள் என்னால் முடியலன்னு கேட்கும்போது ஆண்டவர் நான் செய்கிறேன்னு சொல்ல அதுக்கு நான் கிருபை கொடுக்குறேன் அப்படின்றார் நான் கிருபை கொடுக்குறேன் அந்த கிருபை போதும் நீ இதெல்லாம் தாங்கி நிற்ப அப்படின்றார் பலவீனத்திலே பலன் தருகிற தேவனை தேவனுடைய கிருப அவருடைய கிருபையினால் செய்ய முடியாதது எதுவுமே கிடையாது என் கிருபை உனக்கு போதும் அப்படிங்கிறார் என் கிருபம் உனக்கு போதும்னா அது பார்த்துக்கும் எல்லாத்தையும் உன்னுடைய பிரச்சனைக்கு நான் என்னுடைய கிருபை கொடுக்குறேன் மை கிரேஸ் இஸ் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறா ஸோ இந்த காலை நேரத்தில் சூப்பர் நேச்சுரல் லைஃப்பை பத்தி உண்மையாலுமே டைம் லைனை பார்த்தீங்கன்னா கால அட்டவணை அதாவது துவக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் துவக்கம்ன்றது நான் சொல்றது ஆதியில சொல்றேன் ஆதிக்கு முன்னாடி பிகினிங் ஆஃப் த பிகினிங்ஸ் துவக்கத்திற்கு முன்னாடி இருந்து இப்ப வரைக்கும் நீங்க டைம் லைனை பார்த்தீங்கன்னா விச் இஸ் த பெஸ்ட் டைம் இன் த டைம் லைன் இந்த கால அட்டவணையிலே சிறப்பான காலம் எதுன்னு சொல்லுவீங்கன்னா நான் சொல்லுவேன் ஆவியில் பார்த்து நம்ம வாழ்கிற காலம் தானே சொல்லுவேன் இதைப்போல பெஸ்ட் டைமை நீங்கள் சரித்திரத்திலே பார்த்துருக்க முடியாது ஹிஸ்டரியிலேயே பார்க்க முடியாத எல்லாரும் ஏங்கின ஒரு காலகட்டத்தில் கத்த நம்மை வாழ வைத்திருக்கிறார் இந்த டைமுக்காக இந்த ப்ரிவிலேஜுக்காக இந்த கிரேஸ்க்காக எத்தனையோ பேர் ஏங்கி இருக்கிறாங்க ஆனால் உங்களை என்னையும் கத்தர் கொண்டு வந்து அதில் வாழ வச்சிருக்கிறார் வி ஆர் லிவிங் இன் த பெஸ்ட் டைம் இன் த ஹிஸ்ட்ரி சரித்திரத்திலேயே துவக்கத்திலிருந்து ஃப்ரம் த பிகினிங் இன்றைக்கி நான் வாசனத்துலேருந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போகிறேன் ஏன் இன்னைக்கு நம்ம வாழ்கிற காலம் பெஸ்ட்டான காலம் அப்படின்றத ஃப்ரம் த பிகினிங் நீ ஒரு வேளை இங்கேருந்து நீங்கள் பார்க்கும்போது ஆதாமியாவெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருந்துருப்பாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் அடுத்தது நீங்கள் வந்து நோவாவை நினைக்கலாம் பேழையில் ஜாலியாக மேலே போயிருப்பாங்களா அவங்க பேழையில் அப்படின்னு நினைக்கலாம் ஆபர்காம் நினைக்கலாம் மோசே நினைக்கலாம் எளியாவை நினைக்கலாம் ஏன் இயேசுவை நினைக்கலாம் சீசர்களை நினைக்கலாம் இவங்க எல்லாரையும் ஒவ்வொரு சீசன்லேயும் நீங்கள் பார்த்து இந்த டைமில் நான் இருந்தால் பரவாயில்ல இந்த டைமில் நான் இருந்தால் பரவாயில்லன்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் உண்மையாக பார்த்தா அவங்கெல்லாம் இந்த இருந்தா பரவாயில்லன்னு நினச்சிட்டு இருந்தாங்களாம் இந்த டைமுக்காக அவர்களெல்லாம் ஏங்கிட்டு இருந்தாங்களாம் இதெல்லாம் எங்கே பாஸ்டர் இருக்குது எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா எடுங்க ஒன்று பேத்ருவில் இது அப்படியே எழுதியிருக்குது இதை நம்ம பல நேரங்களில் படிக்கிறதில்ல அதுக்கு கவனம் செலுத்துறதில்லை ஒன்று பேத்ரு ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கணும் நம்மளுக்கு என்ன உண்டாயிருக்கான் உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்கத அப்போ நம்மளுக்கெல்லாம் கிருபை கிடைக்கணும் ஏற்கனவே தீர்க்கதசிகள் சொல்லியிருக்கிறாங்க ஓகேங்களா உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதர்சிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து என்ன பண்ணாங்களா இறங்கிட்டாங்களா அந்த காலத்தில் வாழ்ந்த தீர்க்கதர்சிகள்னு நம்ம சொல்கிறோம்ல ஏசாயா ஏரேமியா எல இசைக்கள் இவங்கலாம் ப்ராஃபிட்ஸாக இருந்தாங்கல்ல அவங்களாம் ஒரு ரிசர்ச் பண்ணாங்களாம் ஒரு பரிசோதனை மையம் ரத்த பரிசோதனை மையம்னா என்ன சொல்கிறாங்க நம்முடைய ரத்தத்தை எடுத்து பிரித்து மேய்சிருவாங்க அவங்க அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது எவ்வளோ அணுக்கள் இருக்குது என்ன பிரச்சனை எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லை எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுறதுக்கு பேர் தான் பரிசோதனை ஒரு தீர்க்கதரிசிகள் நம்முடைய ரட்சிப்பை பரிசோதனை பண்ணாங்களாம் ஓகே நமக்குண்டான கிருபை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் அவர்கள் கருத்தாய் ஆராய்ச்சி பண்ணாங்களாம் பரிசோதனை பண்ணாங்களாம் பரிசோதனைன்றது டெஸ்ட்டு ஆராய்ச்சி அப்படின்றது வந்து ரிசர்ச் ரிசர்ச் அண்ட் டெஸ்ட் எதை எதில் பண்ணியிருக்காங்கன்னா சால்வேஷனை பற்றி ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க ரட்சிப்பை குறித்து ஒரு ரிசர்ச்சும் ரட்சிப்பை குறித்து ஒரு ஸ்டடியும் தீர்க்க தரிசிகள் பண்ணியிருக்கிறாங்க இன்றைக்கி நம்மளால் ரட்சிப்பை ரொம்ப சாதாரணமாக சொல்கிறோம் நாங்களாம் ரட்சிக்கப்பட்டோம் பிரதர் அந்த ரட்சிப்புன்னு என்னென்ன அவங்க சொல்லி கேட்கணும் அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அடுத்தது பாருங்கள் தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் என்ன அறிவித்த போது முன்னறிவித்த போது கவனிங்க அவங்க முன்னறிவிச்சாங்களா கிறிஸ்துவை பற்றி சொன்னாங்களா கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாங்களா கிறிஸ்துவுக்கு உண்டாகும் கிறிஸ்துவுக்கு என்ன உண்டாகுமா ஃபஸ்ட்டு பாடுகள் உண்டாகுமா பாடுகளுக்கு பின்னாடி என்ன வருமா இப்போ கிறிஸ்து பாடுபட்டாரா இல்லையா பாடுபட்டு முடிச்சிட்டாரு அப்போ இப்போ மகிமை தான் வழிபட்டு இருக்கணும் பாடும் மகிமையும் சேர்ந்தே வராது பாடுகளுக்கு பின்பு மகிமை வரும் அப்ப அவர் பாடுபட்டார்னா இன்னைக்கு நீங்களும் நானும் மகிமேல வாழணும் நம்ம மகிமேல வாழணும்னு தான் அவர் பாடுபட்டு இருக்கிறார் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்தார்கள் பாடு வர்றதுக்கு முன்னாடியே பாடு வரப்போது பாடுக்கு பின்னாடி என்ன வரப்போது மகிமை வரப்போதுன்னு தீர்க்கதரிசிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டாங்களாம் ஒருத்தர் வருவாரு அவர் சிலுவையில மறிப்பாரு அதனாலதான் இயேசைய சொல்றாரு அவருடைய தழும்புகளாலே குணமாவீர்கள் உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது இன்னும் இயேசுவே வரல ஆனா தீர்க்கதர்சி இயேசு வரதை பேசுறாரு சிலுவையில் அறையப்படுறத பேசுறாரு அதுக்கு பின்னாடி உங்களுக்கு வர்ற சுகத்தையும் சமாதானத்தையும் பேசிட்டு இருக்கிறாரு ஆமா